இனிய வணக்கம். நாளை இந்திய திருநாட்டின் பிரதமராக பதவியேற்க இருக்கின்ற ஆர் நரேந்திர தாமோதரதாஸ் மோடி அவர்கள் தேசிய முன்னணி நாடாளுமன்ற உறுப்பினர்களின் கூட்டுக் கூட்டத்தில் பேசியிருக்கிறார். பாஜகவின் கொள்கை ஒருங்கிணைந்த கூட்டாட்சி என்பதாக, ஒருங்கிணைந்த கூட்டாட்சி தான் எங்களுடைய கொள்கை என்று நேற்று பேசியிருக்கிறார். காங்கிரஸ் கட்சி அதிக இடங்களை கைப்பற்றி ஆட்சி அமைக்கும் என்று சொன்னார்களே, அவர்கள் 100க்கும் குறைவாக போய்விட்டார்களே, மக்கள் அவரை ஏற்றுக்கொள்ளவில்லை, என்னை ஏற்றுக்கொண்டுள்ளார்கள் என்று மீண்டும் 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 நடித்துக் கொண்டிருக்கிறார் மக்களிடம். இது என்னுடைய கருத்து. அதற்கு காரணம், நாடாளுமன்றத்திலேயே 400 இடங்களை பிடிப்போம், அரசியல் சட்டத்தை மாற்றுவோம், ஒரே நாடு, ஒரே உணவு, ஒரே உடை, ஒரே மொழி, ஒரே தேர்தல் என்ற நடைமுறைகளை அமுல்படுத்துவோம் என்று தேர்தல் வாக்குறுதி கொடுத்த மோடி அவர்கள், நான் கடவுள் என்று சொன்ன மோடி அவர்கள் அவருடைய சொந்த தொகுதியிலேயே 3 சுற்றுகள் பின்தங்கி இருந்தார் என்பது யாராலுமே மறுக்க முடியாத உண்மை. ஒரு அதிகார பதவியிலே 10 ஆண்டுகள் இருந்த ஒரு நாட்டின் பிரதமர் இந்திய வரலாற்றிலேயே 3 சுற்றுகள் பின்தங்கி இருந்தார் என்று சொல்வது அவர்களுடைய சிந்தனைக்கே நான் விட்டு விடுகிறேன். அது ஒரு புறம் இருந்தாலும், இவர்கள் சொன்ன 400 இலக்கை கைப்பற்றினார்களா, அல்லது 350வது கைப்பற்றினார்களா, அல்லது 300வது கைப்பற்றினார்களா, இல்லை குறைந்தபட்சம் அந்த ஆட்சி அமைப்பிற்குள்ள இலக்கான 272வது கைப்பற்றினார்களா? இதுமே இல்லாத மோடி அவர்கள் வாய் சவடால் விட்டு, வீண் ஜம்பம் விட்டு மீண்டும் மீண்டும் மக்களை ஏமாற்ற முயற்சி செய்கிறார். இதை போல் அவர் மீது, அவர் பேசிய பேச்சுக்கள் மீது நிறைய குற்றச்சாட்டுகளை சொல்லிக்கொண்டே இருக்கலாம். மக்கள், குறிப்பாக சொல்லுகிறேன், மக்கள் 24 மணி நேரமும் என்னை சந்திக்கலாம் என்று பேசியிருக்கிறார்.
கடந்த 10 ஆண்டுகளில் பத்திரிகையாளர்களே சந்திக்காத மோடி அவர்கள் மக்களை 24 மணி நேரமும் சந்திப்பேன் என்று சொல்லியிருக்கிறார். விவசாயிகள் அவர்கள் கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்ற கோரி டெல்லியில் முற்றுகையிட்டு ஆயிரக்கணக்கானவர்கள் உயிரிழந்த போது உயிர் இழக்க செய்த மோடி அவர்கள் மக்களுடன் சந்தித்து பேசுவேன், குறைகளை கேட்பேன் என்று சொல்வது விசித்திரத்திலும் விசித்திரமானது என்பது உங்களுக்கே புரிந்திருக்கும். இதுபோல சொல்லி மோடி அவர்களை பற்றி சொல்லிக்கொண்டே போகலாம். பெண்ணுரிமை பற்றி மோடி பேசுகிறார். எந்த உரிமையில் பெண் உரிமை பற்றி பேசுகிறார் என்று தெரியவில்லை. நாட்டின் முன்னேற்றத்தை பற்றி பேசுகிறார். நாட்டின் முன்னேற்றத்தை பற்றி எந்த நிலையில் நாடு இருக்கிறது என்று சிந்திக்காமல் பேசுகிறாரா ஒரு பிரதமர் என்பது நாம் சிந்திக்க வேண்டிய ஒன்று. இன்னும் ஒன்று முக்கியமாக நாம் கூர்ந்து கவனிக்க வேண்டியது நாட்டின் வளர்ச்சியே எனக்கு முக்கியம் என்கிறார். என்ன வளர்ச்சி என்றுதான் நமக்கு புரியவில்லை. ஒரு குறிப்பிட்ட சதவீதத்தினர் இந்தியாவினுடைய பெரிய உலக பணக்காரர் ஆக்குவதுதான் நாட்டின் பிரதமரின் குறிக்கோளா? பாக்கி ஏழைகளை ஏழைகளிலும் ஏழைகளாக பிச்சை எடுக்க விடுவதுதான் பிரதமர் அவர்களின் குறிக்கோளா என்பதும் எனக்கு புரியவில்லை. ஒரே ஒரு கருத்து, அது என்னவென்றால், மோடி அவர்கள் தாங்கள் வாக்குறுதிகளை நிறைவேற்றியே தீர்வோம் என்று சொல்கிறார். எந்த வாக்குறுதியை நிறைவேற்றப் போகிறார் என்பதை மக்களுக்கு தெளிவாக எடுத்து சொல்ல வேண்டும். வாக்குறுதிகள் என்றால் இவர்கள் என்ன சொல்லி இருக்கிறார்கள்? பொது சிவில் சட்டம் அமல்படுத்தப்படும் என்று சொல்லி இருக்கிறார்கள். அதை அமல்படுத்த போகிறாரா? ஒரே தேர்தல் என்ற சட்டம் அமல்படுத்தப்படும் என்று சொல்லுகிறார்கள். அதை நிறைவேற்றப் போகிறார்களா? அரசியல் சட்டத்தை மாற்றப் போவதாக சொல்லி இருக்கிறார்கள். அதை மாற்றப் போகிறார்களா? இதற்கெல்லாம் மாநில கட்சிகளில் இருந்து வெற்றி பெற்று உறுதுணையாக இருக்கின்றவர்கள் உதவி செய்வார்களா என்பது ஆயிரம் ஆயிரம் கேள்விகள். பதில்கள் காலத்தில் தெரிய வரும். ஒருவரை பற்றி நாம் இந்த அளவுக்கு ஏன் குறைத்து பேச வேண்டி இருக்கிறது என்றால், இவர் 10 ஆண்டுகளில் என்னென்ன பேசினார்? அப்பொழுது மிருக பலத்தை வைத்துக்கொண்டு எதிர்க்கட்சிகளை அடக்குவதும் ஒடுக்குவதும் பொய் வழக்கு போடுவதும் என்று தொடர்ந்து செய்து கொண்டிருந்தவர் மீண்டும் லஞ்சத்தை பற்றி பேசுகிறார். சட்டத்தை சட்டப்படி லஞ்சம் வாங்குவதை சட்டமாக்கி சட்டப்படி லஞ்சம் வாங்கிய பிரதமர் மோடி அவர்கள் இப்பொழுது லஞ்சத்தை பற்றி லஞ்சத்தை ஒழிக்கப் போகிறேன் என்று பேசுகிறார். இதெல்லாம் மக்களுடைய சிந்தனைக்காக விடுகிறேன். நன்றி, வணக்கம்.